கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நார்மலாக ஒரு மனுஷன்கிட்ட உங்களுதுல வந்து நல்ல காலம் என்ன, வாழ்ந்திருந்த காலம் என்ன, தாழ்ந்திருந்த காலம் என்னன்னு சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, வாழ்ந்திருக்கிற காலம்னா எங்களுக்கு வந்து எல்லா நன்மையுங்க. உலக பிரகாரமான ஆசீர்வாதம், சொத்து சுகம், ஃபேமிலிஸு, பொறுப்பு, பதவிகள், இதெல்லாம் இருக்கும்போது அதுதான் எனக்கு வாழ்ந்திருக்கிற காலம். தாழ்ந்திருக்கிற காலம்னா என்னன்னா, என் சொத்து போச்சு, என் வேலை போச்சு, என் தொழில் போச்சு, என் உற்றார் உறவினர் என்னை விட்டு போயிட்டாங்க, என் பிள்ளைங்க என் கூட இல்லை, இதே தான் தாழ்வின் காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நிறைய கிறிஸ்தவர்களும் நம்மளும் இதே மாதிரி உலக பிரகாரமான மனுஷர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்மளும் சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் நம்மளுடைய வாழ்வு காலம் என்ன, நம்மளுடைய தாழ்வு காலம் என்னன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வாழ்வு காலம்ங்கிறது என்னன்னா, நம்ம எப்பவுமே இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாக இருப்பது தான் நமக்கு வாழ்வின் காலம். நம்ம எப்போ அவர் விட்டு நம்ம விலகி போகிறோமோ, அவருடைய வார்த்தைகளை கேட்டு நம்ம செய்யாமல் போகிறோமோ, அதுதான் நமக்கு தாழ்வின் காலம். நமக்கு எதுக்கு அந்த வாழ்வின் காலம் வருதுன்னா, நம்ம தேவனோடு இருக்கும்போது அவர் அன்பை நம்ம ருசி பார்க்கறதுக்கு தாங்க. அதுதான் நம்ம வாழ்வின் காலம். அந்த வாழ்வின் காலம் நம்ம சந்தோஷமா இருக்கும்போது தேவன் என்ன பண்றாருன்னா, சில ஆசீர்வாதங்கள், இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கிறார். நம்ம என்ன பண்றோம், அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தேவனை விட்டு நம்ம உலக பிரகாரமான காரியங்களுக்குள்ள போறோம். அதனாலதான் என்ன பண்றாரு தேவன், நம்மளுக்கு வந்து தாழ்வின் காலங்களை கொடுக்கிறார். இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை விட அவர் வந்து நம்மளை விட்டு பிரிந்து போகிறார். பிரிந்து போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் வருது. அதே மாதிரி இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களும் நம்ம விட்டு பிரிந்து போகிறது. அதுதான் அழகா பிரசங்கி சொல்லியிருப்பார். நீங்க வந்து பிரசங்கி ஏழு பதினாலு நீங்க வாசிச்சீங்கன்னா, வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். அது என்ன சொல்றாரு, வாழ்கிற காலத்துல வாழ்வு அனுபவிச்சிரு, தாழ்வுல இருக்கும்போது என்ன பண்ணு, சிந்தனை செய்யுன்னு சொல்றாரு இல்லையா. நிறைய நேரம் வந்து நம்ம வாழ்ந்திருக்கிறோம், ஆனா அந்த டைம்ல வந்து நம்ம தேவன் கூட இருக்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். அவர்னாலதான் இந்த வாழ்வு வருது, அவர்னாலதான் இந்த ஒரு சந்தோஷம் வருது, அவர்னாலதான் இந்த சமாதானம் வருது நமக்கு தெரியாம நம்ம தேவனை விட்டு விலகிறோம். ஏன்னா பவுல் அழகா சொல்றாரு இல்லையா, இந்த வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு பந்தயத்துல ஓடுற ஓட்டம் மாதிரிங்க. நார்மலா இந்த உலகத்தின் மக்கள் பந்தயத்துல ரேஸ்ல போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தின் காரியங்கள் எல்லாத்தையும் வெறுத்து விடுவாங்க இல்லையா. அவங்க நான் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ட்ரெயின் பண்ணுவாங்க, தேவையில்லாதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, தூக்கத்தை கம்மி பண்ணுவாங்க, உடம்ப உருக்குவாங்க இல்லையா, ஒடுக்கி இல்லையா, தான் சொல்றதை கேட்டு அந்த உடம்பு செய்யற அளவுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. நம்மளும் அப்படிதான் இந்த விசுவாச ஓட்டத்துல ஓடும்போது என்ன பண்ணா, நம்ம உலக பிரகாரமான இச்சைகளை வெறுத்து நம்ம சொல்றது இல்லையா, ஆவியானவர் கூட நம்ம இணைந்து நம்ம சொல்றதை இந்த மாம்சம் கேட்டு அதை ஒடுக்கி நமக்கு கீழ்ப்படுத்துறது தான் அந்த விசுவாச ஓட்டம். அந்த விசுவாசத்தை ஓட்டத்துல ஓடும் போது தான் நான் என்ன என்ன பண்ண முடியும், நம்மளால அந்த பந்தய பொருளாகிய நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம அப்படி பண்ண முடியலன்னா என்ன ஆகுதுன்னா, அதுதான் நம்ம தாழ்வின் காலம் இல்லையா. ஸோ அதனால அந்த தாழ்வின் காலத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, சிந்தனை செய்யணும். ஆக்சுவலாக உட்காந்து எதனால வந்து எனக்கு ஒரு வெறுமை இருக்குது இல்லை, நான் தேவனோடு இருக்கும்போது ஒரு சந்தோஷம் இருந்தது, சமாதானம் இருந்தது, என் வாழ்க்கையில என்ன சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா நான் தேவனை விட்டு வழி விலகி போயிட்டேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஒரு வாய்டு வந்துருச்சு, எனக்கு ஒரு வெறுமை வந்துடுச்சு.